கர்த்தரின் வெளிச்சம், கர்த்தரின் ரட்சிப்பு. நான் யாருக்கு பயப்படுவேன்? என் ஜீவனின் பலனே அவர்தான். யாருக்கு நான் அஞ்சுவேன்? அப்போ இன்னைக்கு என்ன காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறது? எந்த காரியத்தில் நீங்கள் கலங்கி போயிருக்கிறீங்க? உடல் ரீதியானவா, அல்லது குடும்ப சண்டையோ குழப்பமோ, பொருளாதாரமா, அல்லது பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் கலங்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுகிறாரு. அதனால் கர்த்தருக்குள்ளே நீங்கள் திட நம்பிக்கையோடு கூட இருக்கணும்னு இயேசுவின் நாமத்தினால நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு சத்தியத்தை பேசணும், ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் போய் அந்தந்த நேரத்துக்குரிய சமயத்துக்குரிய தீர்க்க தரிசன வார்த்தை அல்லவா உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தினால ஆவியானுடைய ஏவுதலோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்தில் நான்காம் வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். நீங்கள் அந்த வசனத்தை பாருங்க. சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு. ம் நான் கர்த்தரை தேடினேன், செவி கொடுத்து
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். நல்லா கவனிக்கணும். ஐயா நான் ரொம்ப பயமாக இருக்கு ஐயா எனக்கு. இந்த நான் வந்து இந்த கொரோனாவுடைய டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், ஸ்வாப் டெஸ்ட் கொடுத்துருக்குறேன். அது பாசிட்டிவாக வந்துருமான்னு ஒரே பயமாக இருக்குது. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பாசிட்டிவாக நெகட்டிவோ கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருக்கிறது. அல்லது நீங்கள் உங்கள் உங்களுக்குரியவர்களை ஆஸ்பத்திரியில் அனுமதித்து விட்டு மற்ற நோய்களைப் போல் அவங்களோட கூட நிற்க முடியாது, அந்த வார்டுக்குள்ளே போக முடியாது இல்லையா? இந்த சூழ்நிலையில் வீட்டிலிருந்து கலங்கி என்ன ஃபோன் கால் வரும், ஃபோன் நான் ஃபோன் அடிக்கிறேன் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க, அப்போ எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்களா என்ன ஏதுன்னு நீங்கள் கலங்கி நிற்கிறீங்க இல்லையா? நான் ஒன்று உங்களை பார்த்து சொல்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த வார்த்தையை பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி நாலுல நம்ம வாசித்த போது அதில் அருமையான ஒரு வார்த்தை, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி விட்டார். அப்போ இந்த ஒரு பயமாக இருக்கு எனக்கு, ஃப்யூச்சரை குறித்து ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு, பிள்ளைகளை குறித்து ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு, என்னுடைய பொருளாதாரம் அப்படியே நலிவடைந்து கொண்டு போகுது, ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கு. நாங்கள் நான் வந்து நம்பிக்கையோடு தான் நான் கடனை வாங்கி இந்த தொழிலை தொடங்கிட்டேன். ஆனால் என்னுடைய கடனெல்லாம் அடைக்க முடியல, நாலு பைசா கையில் வர மாட்டேங்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சூழ்நிலை சாதகமாக இல்லையே என்று கலங்கி நிற்கிறீங்களே. கர்த்தருடைய நாமத்தினால் அப்படி ஊழியக்காரன் சொல்லுகிறேன், பல தரப்பட்ட நெருக்கங்களின் வழியாய் கர்த்தர் என்னை நடத்தின போதெல்லாம் ஆண்டவர் எனக்கு எப்படி அவர் பக்கத்துணையா இருந்தார் என்ற அந்த அனுபவத்தை வைத்து நான் சொல்றேன். நீங்களும் அப்படித்தானே ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்க, அதனால தானே உட்கார்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான்யா நான் பேசுகிறேன், உங்களுக்காக தான்மா சொல்கிறேன். உங்கள் பயத்தை நீங்களாக்குகிற தேவன் உங்களுக்கு உண்டு. அப்படியா? பயத்தை நீங்களாக்கிடுவாரா? என் பயத்தை எடுத்துருவாருன்னா கட்டாயம் எடுத்துருவார். ஆனால் என்ன ஆனா அந்த வசனத்தை பாருங்கன்றேன். அந்த வார்த்தை சொல்லு, நான் கர்த்தரை தேடினேன். கர்த்தரை தேடுவோம். ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு மருத்துவரை தேடணும், உண்மைதான். நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைக்கு ஒரு போதகரை தேடணும், அது உண்மை, தப்பு கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்றேன், முற்றிலுமாய் மனுஷரை சார்ந்திடக்கூடாது. மனுஷரை நம்பிராதீங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கப்பா இந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில், ஒரு துரத்தி விடப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது அந்த நேரத்தில், அந்த சிச்சுவேஷன்ல தாவீது எப்பவுமே பாருங்களேன், இந்த அபிமெலேக்கு மூலமா, ஒரு கட்டத்தில் அவங்க மகன் மூலமா, கர்த்தருடைய பிள்ளைகளை கத் இப்படி ஏதாயிலும் உபத்திரவத்தில் சவுல் மூலமா அவன் துரத்தி விடப்படும் போது ஓடி ஒளியும் போதெல்லாம் கர்த்தருடைய செட்டையின் மறைவிலே நான் இருப்பேன், விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய நிழல் வந்து அடைவேன் என்று அவர் சொல்லுவார். அப்ப இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன். அப்ப இந்த சூழ்நிலையில இந்த நெருக்கமான பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, திடீர்னு புருஷன் க மரித்து போயிருப்பார் சிலர் வீடுகளில், சிலர் ரொம்ப வேதனையில் இருப்பீங்க. கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களுக்கு அன்போடு சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், தேவனை தேடுங்க. அப்படின்னா என்ன சகோதரனே, கர்த்தரை தேடுறதுன்னா என்ன? கோயிலுக்கு போக முடியாது, பூட்டி கிடக்கு, எப்படி தேடுறதுன்னா என்ன? நம்முடைய தெய்வமாக இயேசுவை தேடுறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு ஸ்தலங்களுக்கு போய் தான் தேடணுங்கிறது கிடையாது. இந்த சிச்சுவேஷனில் உங்கள் வீடு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு அறையில் தான் இருக்கீங்க வைங்களேன், அந்த மூலை ஒரு மூலையை தேவ பிரசன்னமாக இருக்கும்படி அங்கே முழங்கால் போடுங்க. அங்கே முழங்கால் நின்று பைபிள் வாசித்து தேவனை நோக்கி பாருங்க. அது கர்த்தரை தேடுவதற்கு அடையாளம். ஆமென். காலையில் விடிய காலையில் எழும்பி இயேசுவேன்னு கூப்பிடுங்க, அவரை தேடுவதற்கு அடையாளம். அப்புறம் என்ன தெரியுமா? வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து ஜெபம் பண்ணுங்க, அது அவரை தேடுவதற்கு அடையாளம். வேத வசனத்தை தேடி வாசியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாடு இப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்க. இது கர்த்தரை தேடுகிறதுக்கு அடையாளம். கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு என்ன செய்தார்? செவி கொடுத்தார். அப்போ கர்த்தரை நம்ம உண்மையாக தேடும்போது நிச்சயம் ஆண்டவருக்கு கேட்கும். செவி கொடுத்தாருன்னா ஆன்சர் கொடுத்தார், பதில் கொடுத்தார், பதில் கொடுத்தார்னு அர்த்தம்.